வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. இன்னைய தினம் வந்து என் தம்பி போல் உள்ளவர் பிரபா ஸ்டுடியோ அருள். அவங்க வீட்டில் ஒரு கிளி குஞ்சு மரத்துக்கும் கீழே விழுந்து கிடந்திருக்கு. அதை காக்கா கொத்த வந்திருக்கு. இவங்க அதை விரட்டி விட்டு இவங்க எடுத்துகிட்டு வந்து அதை தினமும் சோறு பழங்கள்லாம் கொடுத்து வளர்த்துட்டு அதை ரெக்கை முளைச்சோன்னா விட்டுறலாம்னுட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கிளி தினமும் வருமா, அதுக்கு வந்து பேசுகிறது, அதோட பேசுகிறது, இவங்கள்ட்ட கொஞ்சுறது, அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்றது, திரும்ப பறந்து போயிடும். இந்த போலவே இருந்துக்கிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சுட்டு இப்போ அந்த கிளி. அதை அப்போக்கப்போ வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புவார். அதெல்லாம் தொகுத்து வழங்கியிருக்கேன், பாருங்கள். என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நான் கட் பண்ணதுக்கப்புறம் நீ
உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க.
வா பட்டு.
அப்போ தான் எனக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும், பூஸ்டாக இருக்கும்.
இந்தா.
அதனால் எனக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்டையும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
பார்க்க மாட்டேங்கிறடா.
பறக்காது, கல்ல திங்குதுல்ல.
வேண்டா. என்ன? ம். ஏய் பட்டே. ம் ம் நீ பக்கத்தில் உட்கார்றா இப்போ. இந்தாடா, என்னையும் சேர்த்துட்றா. இதை ஏறுறா, அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறா.
இது அப்படியே கடைக்கு கொடுத்தா
ம் பறக்கிறப்ப அப்படியே எடுத்துடணும். ஓடுனுச்சுன்னு வச்சுக்கோ.
கடை குத்திட்டே இருக்கு. அவங்க அப்பாவா தாத்தா?
ம்
அவங்க அப்பாவா?
அவங்க அப்பா தான்.
அவங்க அம்மாங்க
அப்பா அம்மா எங்கன்னு தெரியலடி.
வீட்டுல கிடக்கு.
ம் ம்
வீட்டுல கிடக்கா? வீட்டுல கிடக்கையா?
வீட்டில் தாண்டி இருக்கு அவங்க அம்மா.
எப்ப வருவாங்க இது பார்க்க? இது பார்க்க எப்ப வருவாங்க?
ஏய்,
எப்ப வருவாங்க இது பார்க்க?
இதை பார்க்கறதுக்கு வருவாங்க வருவாங்க வருவாங்க.
தாத்தா கிளி, தாத்தா கிளி எப்ப பார்க்க வருவாங்க?
ம் அப்படியே எடுத்து அப்படியே எடுத்துட்டா பறந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்க.
லேட்டாகுமா?
பறந்துடும்.
லேட்டா வருவாங்களா
ம்.
அவங்க அம்மா?
ம்.
இது அவங்க அப்பா வீட்டுல இருக்காங்க.
இப்போதைக்கு பறக்காதுப்பா அது. யாராவது உடச்சி திங்க ஆரம்பிச்சிட்டு கல்லையை.
இப்போதான் எடுத்தா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்டா உன்னை. போறியா நிற்கிறியா? ம் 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 போ.
டக்குனு வெளியில.